கனமழை எச்சரிக்கையொட்டி பாண்டிச்சேரி மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் கேட்டுக்கொண்டதன் பேரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்பு படை நான்காவது படைப்பிரிவு வளாகத்தில் முப்பது பேர் கொண்ட ஒரு குழு மீட்பு உபகரணங்களோடு பாண்டிச்சேரி பகுதிக்கு விரைந்துள்ளனர். புதுச்சேரியில் மீண்டும் தொடர் மழை பெய்து வருகின்றது. ஏற்கனவே அங்குள்ள ஏரி குளங்கள் நிரம்பிய நிலையில் உள்ளதால் தொடர் கண்காணிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி தாக்கிய பெஞ்சல் புயல் கடும் சேதத்தை ஏற்படுத்தியது. வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மழை கொட்டியது. இந்த நிலையில் மீண்டும் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் ஐந்து நாட்களுக்கு புதுவையில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதனை அடுத்து புதுச்சேரியில் காலை முதல் கனமழை முதல் மிதமான மழை பெய்து தொடங்கியது. தொடர் மழையை எச்சரிக்கையொட்டி பாண்டிச்சேரி மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் கேட்டுக்கொண்டதன் பேரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam பகுதியில் அமைந்துள்ள தேசிய பேரிடர் மீட்பு படை நான்காவது படைப்பிரிவு வளாகத்தில் இருந்து முப்பது பேர் கொண்ட ஒரு குழு மீட்பு உபகரணங்களோடு பாண்டிச்சேரி பகுதிக்கு விரைந்துள்ளனர். மேலும் அங்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நிலைநிறுத்தப்பட்டு அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு மீட்பு பணிகளை மேற்கொள்ள அனுப்பப்பட உள்ளதாகவும், மேலும் பல குழுக்கள் அடங்கிய வீரர்கள் தயார் நிலையில் உள்ளதாக தேசிய பேரிடர் மீட்பு படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.